நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ஆறு வயது சிறுமியை பெற்ற தந்தையே ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்று கழுத்தை அறுத்து படுகொலை செய்த கொடூர சம்பவம் தலைநகரையே உலுக்கியது. இரவு நேரங்களில் குடித்துவிட்டு வரும் சதீஷ்குமார் தொடர்ந்து அசிங்க அசிங்கமாக பேசுவதோடு மனைவி ரபேக்காவை கொடூரமாக அடித்து சித்திரவதை செய்துள்ளார். குழந்தையை கூட தரமாட்டேன், நான் சாவடிச்சிடுவேன், குழந்தை உன்கிட்ட இருக்கக்கூடாது என சொல்லிக் கொண்டிருந்த சதீஷ்குமார் சொன்னதைப் போலவே செய்வார் என யாருமே கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அதுவும் இந்த படுகொலை நடப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட சதீஷ்குமார் பெரிய கத்தியை எடுத்து வந்து மிரட்டியதாகவும் அவரது மனைவி ரெபேக்கா புகார் அளித்திருந்தார்.
நாங்கள் பார்த்து தான் வந்து கத்தியடி கத்தியடி புதுசாக வந்து இந்த மார்க்கெட்டில் இந்த மாரி பண்ணாத. ஒய்ஃபை பார்க்க வந்தீங்கன்னா ஒய்ஃபை பார்க்கலாம். அவ்வளோதான். அதான் எதனா சொல்லுன்னா.
எப்போதும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் பணம் இருக்கிறது என்கிற அதிகார திமிரோடும் சதீஷ்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் செயல்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. யார்கிட்ட வேணா போ, என்ன வேணா பண்ணு, என்கிட்ட காசு இருக்கு, குடும்பமே அப்படித்தான், நாங்க பார்த்துப்போம் என்று சதீஷ்குமாரின் குடும்பம் மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. சதீஷ்குமாரின் தாய் கூட தனது குழந்தையை தன்னிடம் ஒப்படைக்கச் சொல்லவில்லை. சதீஷ்குமாரின் குற்றங்களுக்கு அவரது குடும்பத்தினர் துணையாக நின்றதன் விளைவுதான் இதற்கெல்லாம் காரணம் எனவும் குற்றம் சாட்டியிருந்தார் அவரது மனைவி ரெபேக்கா. மேலும் ஒவ்வொரு முறையும் சதீஷ்குமார் அடித்து துன்புறுத்தும் போதெல்லாம் வீட்டில் உள்ள சதீஷ்குமாரின் அம்மா, அப்பா, அக்கா யாருமே தடுக்க மாட்டார்கள், கேட்கவும் மாட்டார்கள். சதீஷ்குமாருடன் குடும்பமே சேர்ந்து தன்னை சித்திரவதை செய்தார்கள் என்றும் அந்த குடும்பத்தினரால்தான் தனது குழந்தை தன்னை விட்டு போய்விட்டது எனவும் கதறி அழுதார் தாய் ரெபேக்கா. படுகொலை நடப்பதற்கு முந்தைய நாள், அதாவது இருபத்தி ஓராம் தேதி ரெபேக்கா ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் இருபது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரவு பதினோரு மணியளவில் எனது கணவன் அம்மா வீட்டிற்கு கத்தி எடுத்து வந்து என்னையும் குடும்பத்தினரையும் மிரட்டினார். நானும் எனது கணவரும் கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழ்ந்து வருகிறோம். மீண்டும் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டு மணி அளவில் வண்டியில் சென்று கொண்டிருக்கும் போது அரசு பள்ளி அருகில் வந்து என்னை மிரட்டி என் வண்டி சாவியையும் பிடுங்கி வைத்துக் கொண்டு சண்டையிட்டார்.
கடந்த ஆண்டு இதேபோல் பிரச்சனை செய்ததால் அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு ஆறு நாட்கள் நீதிமன்ற காவலில் இருந்தார். எனது குழந்தையையும் என்னிடம் தராமல் என்னை மிரட்டுகிறார். நான் என் குழந்தையை கேட்டால் என்னை கொலை செய்வேன் என்று மிரட்டுகிறார், அல்லது அவர் குழந்தையை ஏதாவது செய்து விடுவேன் என்றும் கூறுகிறார் என புகாரில் தெரிவித்துள்ளார். ஆனால் ஓட்டேரி காவல் நிலைய போலீசார் அது குறித்து நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தன் மகளை மிக கொடூரமாக கழுத்தை அறுத்து படுகொலை செய்துவிட்டு தற்கொலைக்கு முயன்று கைதானார் சதீஷ்குமார். அதுவும் மகளை கொன்றுவிட்டு கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்தவர் உஷாராக தனது சகோதரிக்கு போன் செய்து வர வைத்து உயிர் தப்பியிருக்கிறார். ஆகவே அவரது நோக்கம் ரெபேக்காவை பழிவாங்க குழந்தையை கொல்வதுதான் எனவும் குற்றச்சாட்டு எழுந்தது. அதேபோல் எந்த போலீஸ் ஸ்டேஷன்னாலும் போங்க, கோர்ட்டுக்கு போங்க, பணத்தை கொட்டுவேன், பணத்தை கொட்டுவேனா இறக்குவேன், ஆடிக்காரில் அட்வொகேட்டை இறக்குவேன், உன் பிச்சைக்கார அப்ப என்ன பண்றான்னு பாரு, சத்தியமா நான் சேலஞ்ச் பண்றேன், என்ன பண்றியோ பண்ணு. சதீஷ்குமாரின் மிரட்டல் வாய்ஸ் மெசேஜ்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. பல முறை அவரது மனைவி ரெபேக்கா வீட்டிற்கு ஆயுதங்களுடன் சென்று கொலை மிரட்டல் விடுத்த வீடியோக்களும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இது தொடர்பாக கடந்த ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஓட்டேரி காவல் நிலையத்திலும் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று புளியந்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் ரெபேக்கா புகார் அளித்துள்ளார். ஆனாலும் சதீஷ்குமாரின் வன்முறை வெறியாட்டம் தொடர்ந்ததால் மீண்டும் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சதீஷ்குமார் மற்றும் அவரது குடும்பத்தார் செய்யும் கொடுமைகள் குறித்து ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஓட்டேரி காவல் நிலையத்திலும் புளியந்தோப்பு மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்த பிறகும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இருபத்து நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சென்னை காவல் ஆணையரிடமும் புகார் அளித்துள்ளார். அதுவும் சதீஷ்குமார் பேசும் ஒரு வாய்ஸ் மெசேஜில், செம சீன்றி, காலையிலேயே உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன், ஹஸ்பண்டை விட்டுட்ட, ரஞ்சினி ரஞ்சினி ரஞ்சினி, ஹஸ்பண்ட் மாம் ரஞ்சினின்னு வெயிட்டா எழுதிக்கிற, வீட்டுக்கிட்ட வந்துடாத, மண்டையை கிழிக்கிறியா, என்னைக்கோ அவ தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் என பேசியிருந்தார். அந்த வாய்ஸ் மெசேஜில் அவரது அம்மாவோ சகோதரியோ மண்டையை கிழிக்கணும் என்று தூண்டி விடுவது போல் பதிவாகி இருந்தது. இப்படி காவல் நிலையங்களில் சதீஷ்குமார் குறித்தும் அவரது குடும்பத்தினரின் வன்முறை குறித்தும் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக விட்டதன் விளைவுதான் தனது ஆறு வயது மகளை தன்னிடம் ஒப்படைக்காமல் கழுத்தை அறுத்து படுகொலை செய்துவிட்டதாகவும் இதற்கெல்லாம் காரணமாக இருந்த சதீஷ்குமாரின் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குழந்தையை பறிகொடுத்த தாய் ரெபேக்கா கண்ணீரோடு டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார்.
மேலும் கடந்த ஒரு வருடமாக புளியந்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலையம், ஓட்டேரி காவல் நிலையம் உட்பட காவல்துறையில் புகார் அளித்த போது முறையாக நடவடிக்கை எடுத்திருந்தால் தனது குழந்தை தற்போது உயிரோடு இருந்திருக்கும் என்றும் தனது கணவன் சதீஷ் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்தார். இது குறித்தெல்லாம் பல முறை புகார் அளித்தும் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. காவல்துறை லஞ்சம் வாங்கிக் கொண்டு தனது கணவர் சதீஷ்குமார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பல காலமாக விட்டு வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். குழந்தையை கழுத்தை அறுத்து படுகொலை செய்த குற்றத்திற்காக சதீஷ்குமாரை சிறையில் அடைத்த காவல்துறை அவரது குற்றங்களுக்கெல்லாம் துணையாக இருந்த குடும்பத்தினர் மீது முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் குழந்தையை படுகொலை செய்த வழக்கில் சிறைக்கு சென்றுவிட்டு ஜாமீனில் வெளிவந்த சதீஷ்குமார் காவல்துறை, நீதிமன்றம், சட்டம் என எதற்கும் அஞ்சாமல் பணத்திமிரில் மீண்டும் தனது மனைவி ரெபேக்காவிற்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஓட்டேரி போலீசார் கடந்த சில தினங்களுக்கு முன் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே காவல் நிலையத்தில் மனைவி ரெபேக்கா கொடுத்திருந்த புகாரின் பேரில் சதீஷ்குமார் அவரது தாயார் மீது பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மூன்று வழக்குகள் உள்ள நிலையில் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகும் கூட தொடர்ச்சியாக மிரட்டல் விடுத்ததால் துணை ஆணையர் முத்துக்குமார் பரிந்துரையில் சென்னை காவல் ஆணையர் அருண் உத்தரவின் பேரில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகளின் போது சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி எப்படியாவது குண்டர் தடுப்பு வழக்கை உடைத்துக் கொண்டு வெளியில் வந்து விடுகிறார்கள். எனவே சிறுமியை கழுத்தை அறுத்து படுகொலை செய்த வழக்கில் விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இனி வெளியில் வரவே முடியாத அளவிற்கு சிறையில் அடைத்தால்தான் மிச்சமிருக்கும் அவரது மனைவி ரெபேக்கா மற்றும் அவரது குடும்பத்தினரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் பாதுகாக்க முடியும்.
பேத்திக்கு நடந்திருந்தா இதே பதில் தான் சொல்வீங்களா? எனக்கு தேவையில்லாத கதை சார். எனக்கு நியாயம் கிடைக்கணும் சார். அப்பதான் நான் வருவோம் சார். நான் வர மாட்டோம் சார்.
ஏற்கனவே ரெபேக்கா கொடுத்த புகாரில் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக செயல்பட்டதன் விளைவுதான் ஆறு வயது சிறுமியின் உயிர் பறிபோனது. எனவே இனியாவது விசாரணை காக்கிகள் சட்ட நுணுக்கங்களை அறிந்து சரியாக புலனாய்வு செய்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து குரூர மிருகன் சதீஷ்குமாருக்கு நிரந்தரமாக தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்டவர்களின் கோரிக்கையாக உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.